இன்னைக்கு நான் முதலமைச்சருக்கு சொல்கிறேன், தமிழகத்தில் லோக்சபா ஒரு கேள்விக்கு வந்து பதில் சொல்லியிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு தமிழகத்தில் கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்குன்னு அதை நான் படிக்கிறேன் கேளுங்க, அதில் கவனம் கொடுங்க. 2021 தமிழ்நாட்டில் NDPS யாரெல்லாம் போதைப் பொருள் விற்கிறாங்களோ மொத்தமாக 2021 போடப்பட்ட வழக்கு 9632 பேருக்கு மேலே வழக்கு போட்டிருக்கோம் NDPS case. இதே 2022 எவ்வளோ போட்டீங்க திமுக? 588. 2023 எவ்வளோ போட்டீங்க? 421. 2024 எவ்வளோ போட்டீங்க? 113. வெக்கமா இல்லையா? ஒரே ஒரு வருஷத்தில் 2021 கஞ்சா வழக்கு NDPS 9632 வழக்கு போட்டிருக்கோம். 2022, 23, 24 3 ஆண்டுகளும் சேர்ந்து மொத்தமாக போடப்பட்ட வழக்கு 1122. எப்படி கஞ்சா எங்க கட்டுப்படி இதுவாகும்? எப்படி நீங்கள் ஸ்டாப் பண்ணுவீங்க? இன்னைக்கு கஞ்சாவினுடைய தலைநகரமாக தமிழகம் இருக்குன்னா இதுலயே தெரியுது, லட்சணம் தெரியுது. NDPS நீங்க கேஸ் போட்ட லட்சணம் தெரியுது. இங்கே காவல்துறையை பயன்படுத்தணுமா? அதை விட்டுட்டு 350 பிஜேபியினுடைய வீட்டில் போய் காலையிலிருந்து நான் கைது பண்ணி சிறையில் வைப்பேன். வெக்கமா இல்லையா உங்களுக்கெல்லாம்? இதுல வீரவசனம் அமைச்சர் sekar babu அவர்கள், ragupathi யை போன்றவர்கள் வெக்கமே இல்லாம வீரவசனம் பேசிக்கொண்டு திரிகின்றார்கள். அதனால இரும்பு கடம் கொண்டு அடக்குவன்னு முருக பக்தர்கள் மீது கை வச்சீங்கன்னா நீங்க இருக்க மாட்டீங்க. இன்னைக்கு நான் தெளிவாக சொல்ற கேட்டுக்க. எங்களுக்கும் தெரியும் எப்படி உங்களை அடக்க வேண்டும்னு எங்களுக்கு தெரியும், பொறுத்துக்கிட்டு இருக்கோம். தார்மீக ரீதியா கோர்ட் என்ன அனுமதி கொடுத்துருக்காங்களோ அதுபடி இது நடந்துகிட்டு இருக்கு. இத்தனைக்கும் நான் அந்த இடத்துக்கு போக கூட இல்லை. அதனால இரும்பு கடம்னு இன்னொரு முறை இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி மிரட்ட பார்த்தீங்கன்னா ragupathi அவர்கள் இருக்கிற இடம் அவருக்கே தெரியாது. அதனால நான் அமைதியான முறையில் அறவழி முறையில் சொல்றேன், அமைச்சர் என்பதை தெரிஞ்சு சொல்றேன். இந்த மிரட்டுறது உருட்டுறதெல்லாம் கரவேட்டி கட்டியிருக்கிற திமுக காரங்கிட்ட இன்பநிதிக்கு போஸ்ட் அடிச்சு ஓட்டுறவங்ககிட்ட சொல்லிக்கங்க. எல்லாம் முருக பக்தர்களை பார்த்து அமைதியான முறையில் அறவழி அத்தனை பேர் சேர்ந்தாங்க. என்ன பண்ணாங்க? பஸ் உடைச்சாங்களா? தீ வச்சு கொளுத்தாங்களா? பொது சொத்துக்கு சேதம் விளைவிச்சாங்களா? அமைதியான முறையில் வந்து அமைதியான முறையில் பேசிட்டு போயிருக்கிறாங்க. அதனால தமிழகத்தில் இன்னைக்கு பிரச்சனை உருவாக்குவது யார்? பிரச்சனை உருவாக்குவது திமுக. இத்தனை காலமா சும்மா இருக்கிற திருப்பரங்குன்றத்தை ஊதி பெரிதாக்கியது யார்? நவாஸ்கனி போறதுக்கு அங்க என்ன ரைட்ஸ் இருக்கு? அங்க போய் மாமிசம் சாப்பிட்றதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அதையெல்லாம் பார்த்த மாதிரி நீங்க கைது பண்ணீங்களா, நடவடிக்கை எடுத்தீங்களா? காரணம் appeasement, minority community appeasement vote எனக்கு வேணும், அப்பதான் அவங்க ஓட்டு போடுவாங்க. அதற்கு அக்கறை சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அமைதியான முறையில் இந்து பக்தர்கள் வந்தா, முருக பக்தர்கள் வந்தா ஏன் கை வைக்கிறீங்க? இதைத்தான் நான் திரும்ப கேட்கிறேன். அதனால தான் விலாவரியா சொல்ல வேண்டிய ஒரு கடமை பிரிவி கவுன்சில் தீர்ப்பில் இருந்து. அதனால காவல்துறையை NDPS கேஸுக்கு அங்க அனுப்புங்க. வெறும் 1122 கேஸ் போட்டு வச்சிருக்கிறாங்க 3 வருஷத்துல. ஒரே வருஷம் 9632 அங்க போடுங்க, சந்தோஷப்படுறோம்.